தமிழ்நாட்டில் ட்ரோன் உற்பத்தி துறையின் தற்போதைய நிலை என்ன?
தமிழ்நாடு இந்திய ட்ரோன் இண்டஸ்ட்ரிக்கு தமிழ்நாடு ஒரு முக்கிய பங்காற்றுது. ட்ரோன் ஸ்டார்ட் அப்ஸ் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கிறதுல இந்தியாவிலே ரொம்ப அதிகம்.
செட்டப் பண்ணி இங்கே உருவாக்கக்கூடிய ட்ரோன்ஸு, இங்கே தேவைப்படுற ட்ரோன்ஸு, இதுக்கு உண்டான எல்லா ஒர்க்குமே வந்து அந்த கார்பரேஷன் மூலியமாக பண்ணுறாங்க.
தமிழகத்தில் தயாரிக்கிற ட்ரோன்கள் வந்து எந்த மாதிரி வகையான ட்ரோன்கள் சார் தயாரிக்கப்படுறாங்க?
So majority of the drones வந்து பார்த்தீங்க அப்படின்னா agricultural and farming sector focus பண்ணியிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ், நம்ம இந்திய இராணுவத்துக்கு தேவைப்படுற ட்ரோன்ஸை வந்து இங்கே நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோம். ஏ ஈகிள் ஆன் எவ்ரி சோல்ஜர்னு ஒரு பர்டிகுலர் ப்ரோக்ராம் இருக்குது இந்தியன் ஆர்மியில். அதாவது ஒவ்வொரு சோல்ஜருக்கும் ஒரு ட்ரோன் அப்படிங்கிற மாதிரி தேவைப்படுற ஒரு சின்ன நானோ ட்ரோன், ரொம்ப கையளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நானோ ட்ரோனும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோம்.
ட்ரோன் உற்பத்தியில வேலை வாய்ப்புகளோட பங்களிப்பு எவ்வளோ இருக்கு? ட்ரோன் உற்பத்தியில தமிழ்நாடு எந்தெந்த மாதிரி பயிற்சிகள் வந்து வழங்குது?
இதில் வேலை வாய்ப்புங்கிறது இன்ஜினியர் முதற்கொண்டு எந்த ட்ரோன் ஆர்வலர்கள் ஆர்வமாக இருக்கிற அனைத்து நபர்களுக்கும் வந்து வேலை வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது.
ஏஐ மற்றும் 4G drone உற்பத்தியில எப்படி பயன்படுத்தப்படுகிறது?
அதை வந்து இந்த 5G மூலியமாக எங்களால் வந்து இங்கே இருந்துக்கிட்டே உலகத்தில் எங்கே இருந்தாலும் நெட்வொர்க் கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா எங்களால் ஆப்ரேட் பண்ண முடியும்.
ஏஷியா நெட் தமிழ் நேர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது ட்ரோன் சம்பந்தப்பட்ட அனைத்து விடயங்களுக்கும் பதிலளிக்க போகிறார் ஏரோ 360 சிஇஓ முத்துக்கருப்பன் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இந்த ட்ரோன் சம்பந்தமான அனைத்து கேள்விகளுக்கும் இன்னைக்கு வந்து நம்மளோட நேர்களுக்காக நீங்கள் கொஞ்சம் பதிலளிக்கணும் சார். சார், முதல் கேள்வி சார், தமிழ்நாட்டில் ட்ரோன் உற்பத்தி துறையின் தற்போதைய நிலை என்ன?
தமிழ்நாடு இந்திய ட்ரோன் இண்டஸ்ட்ரிக்கு தமிழ்நாடு ஒரு முக்கிய பங்காற்றுது. எதன் மூலமாக அப்படின்றது வந்து இங்கே நிறைய ஸ்டார்ட் அப்ஸை, ட்ரோன் ஸ்டார்ட் அப்ஸ் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கிறதுல இந்தியாவிலே ரொம்ப அதிகம். இரண்டாவது, இங்கே உள்ள ஈகோ சிஸ்டம், நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நம்மளுடைய கட்டமைப்பு, நம்ம ஐஐடி மெட்ராஸுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ், இங்கே உள்ள இன்ஜினியரிங் காலேஜஸோட பரிணாம வளர்ச்சிகள், இது மூலமாக நம்மளுக்கு ஸ்கில்டு ரிசோர்ஸஸ் இங்கே அதிகமாக இருக்கும். இரண்டாவது, இந்த ட்ரோன் ஆண்டர்பிரினர்ஷிப்பில் தமிழ்நாடு இயற்கையாகவே நம்ம உள்ள தமிழக மக்கள் ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப்பில் ஈடுபாடு கொண்டதுனால இந்த ட்ரோன் ஆண்டர்பிரினர்ஷிப் இங்கே திளைத்து வளர்கிறது.
கண்டிப்பாக சார். இந்தியாவில் குறிப்பிட்டு தமிழ்நாட்டில் ட்ரோன் உற்பத்தியில் எவ்வளோ பங்கு வகிக்கிறது?
ஸோ சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, லைக் வந்து லீடிங் தமிழ்நாடு வந்து is one of the leading state as long as drone ecosystem concern வரைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. ஸோ நிறைய ப்ரொடக்ஷன் வந்து தமிழ்நாட்டில் நடக்குது. ஸோ டிஜிட்டல் ஸ்கை பிளாட்ஃபார்ம்னு டிஜிசிஏ பிளாட்ஃபார்ம் இருக்குது. அதுலேயுமே வந்து அதிகமான ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேட்டாக வந்து தமிழ்நாடு மாநிலம் தான் விளங்குது.
கண்டிப்பாக சார். தமிழ்நாட்டில் இந்த ட்ரோனோட வளர்ச்சிக்கு மத்திய மற்றும் மாநில அரசு எவ்வாறு செயல்படுது?
இது உங்கள் கேள்வியை இரண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்கிற இனிஷியேட்டிவ்ஸ். இதில் தமிழ்நாடு என்றைக்குமே எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் ரொம்ப சுமூகமான ஒரு சூழ்நிலையை தான் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ட்ரோன் ஸ்பெசிஃபிக்காக நிறைய ஸ்கீம்ஸு, தமிழ்நாடு யூஏவி கார்பரேஷன் இந்திய மாநிலங்கள்லேயே முதன்மையாக உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம். இது வந்து இதனுடைய பங்காற்றல் என்னென்னா, இந்த மாதிரி ட்ரோன் ஆண்டர்பிரினர்ஸு, ட்ரோன் கம்பெனிஸை ஒருங்கிணைச்சு இதை எப்படி செயல்படுத்துறதுங்கிறது ஒரு நோக்கம். அது இல்லாமல் போதுமான funds, Tamil Nadu infrastructure fund management corporation, இந்த மாதிரி தமிழ்நாடு ஸ்டார்ட் அப்ஸு, இது மாதிரி நிறைய ஸ்கீம்ஸு ஆன் the support சைடில் தமிழ்நாடு கவர்மெண்ட் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் டெக் பார்க்ஸு, இங்கே இயற்கையாகவே ட்ரோன் டெக் பார்க்ஸு வந்து சாங்ஷன் பண்ணி முழு வீச்சில் வேலைகள் நடந்துட்டுருக்கு. இந்த டிட்கோ மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் இதை வந்து எடுத்துக்கொண்டு சிறப்பாக செய்கிறாங்க.
கண்டிப்பாக சார். சார், முக்கியமான கேள்வி என்னென்னா, தமிழக அரசு ஊக்கத்தொகை இதுக்கு ஸ்கீம்ஸுக்கு, அதாவது முக்கியமான ஃபண்டு ஒதுக்கியிருப்பாங்க, ஊக்கத்தொகைன்னு இவ்வளோன்னு, அது எது கொடுத்துருக்காங்களா, ஒதுக்கியிருக்காங்களா?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ட்ரோனுக்குனே வந்து ஸ்பெசிஃபிக் ஸ்கீம்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா லைக் டிஎன் ட்ரோன் சார் சொன்ன மாதிரி வந்து டிஎன்யூஏவி கார்பரேஷன்னு ஒரு பர்டிகுலர் கார்பரேஷன் செட்டப் பண்ணி இங்கே உருவாக்கக்கூடிய ட்ரோன்ஸு, இங்கே தேவைப்படுற ட்ரோன்ஸு, இதுக்கு உண்டான எல்லா ஒர்க்குமே வந்து அந்த கார்பரேஷன் மூலியமாக பண்ணுறாங்க. ஸோ அதான் அவங்க மெயினாக கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக சார், ரொம்ப நன்றி. டிஃபென்ஸ் ஸ்பேஸ் பார்க் இனிஷியேட்டிவ் திட்டத்தின் கீழ் எவ்வாறு ட்ரோன் உற்பத்திற்கு உதவுகிறது?
கண்டிப்பாக இதனால் இந்த ட்ரோன் உற்பத்திங்கிறது ஒரு பக்கம், அதை வந்து முழுமைப்படுத்துறது வந்து குவாலிட்டி அஷூரன்ஸு, டெஸ்டிங்கு, இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு ட்ரோன் ஒரு அசம்பிளி லைன்லேருந்து வெளியே போகிறதுக்கான ஒரு சீக்வன்ஸ். அதை வந்து இந்த மாதிரி ட்ரோன் பார்க்ஸ் உருவாக்குறதுனால நம்ம வந்து ஒரு dedicated testing and flying zone அதை வந்து கிரியேட் பண்ணுறோம். இது வந்து நம்ம இந்த ட்ரோனை வந்து எல்லா இடத்துலையும் நம்ம பறக்க வைக்க முடியாது. நம்ம red zone, yellow zone and green zone இருக்குது. இப்போ இந்த க்ரீன் ஜோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் தூரத்துக்கு போனோம்னா தான் ஒரு க்ரீன் ஜோன் அவைலபிலிட்டி கிடைக்கும். இப்போது இந்த ட்ரோன் பார்க் மாதிரி திட்டங்கள் உருவாக்குறதுனால இந்த கம்பெனிகளுக்கு அவங்க எங்கே இருக்காங்களோ, எங்கே ஹவுசிங் அவங்களோட அசம்பிளி லைன்லாம் எங்கே இருக்கோ அங்கேயே அவங்களுக்கான டெஸ்டிங் ஃபெசிலிட்டிஸும் க்ரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
கண்டிப்பாக சார். சார், தமிழ்நாட்டின் ட்ரோன் டிசைன் ஆராய்ச்சி பணிகள் எங்கு அதிகம் நடைபெறுகிறது?
ஸோ ட்ரோன் டிசைன் ஆராய்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஐஐடி மெட்ராஸ் வந்து நல்ல ஒரு ஃப்ரண்ட் ரன்னராக இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா டிசைன் R&D labs இது மூலயமா வந்து நிறைய ஸ்டார்ட் அப்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. கூடவே வந்து நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில் அவங்களுமே வந்து தேவையான R&D லேப்ஸை செட்டப் பண்ணி இங்கே இருக்கிற start ups and drone based companies வந்து அந்த ஃபெசிலிட்டிஸை யூஸ் பண்ணுற மாதிரி அவங்க வந்து நிறைய சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ டிசைன் அண்ட் சர்வீஸ் சப்போர்ட்டுக்கு வந்து நம்ம டெஃபினட்டாகவே வந்து இந்த ரெண்டு இன்ஸ்டிடியூஷனை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரோன் ஸ்டார்ட் அப்ஸ் ஜென்ரலாகவே R&D focused start ups இருக்காங்க. அதில் முதன்மையாக நம்ம ஏரோ 360 நாங்கள் ஹெவிலி நான் கடந்த 4 வருஷமாக இந்த R&D பர்பஸில் அதிகமாக ஈடுபாடு கொண்டிருக்கோம். ஸோ நெட் இறக்குமதியாளராக இருந்த நம்ம இம்போர்ட்லேருந்து இப்போது நம்மளே ஓன் டிசைன், ஓன் இண்டிஜினஸ் காம்பனன்ட்ஸை ரெடி பண்ணுற சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். ஸோ ஏரோ 360 மாதிரி நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் இங்கே சென்னையில் வந்து
சார், முக்கியமான கொஷின் என்னன்னா, ஐஐடி மெட்ராஸ் போன்ற பெரிய பெரிய வந்து தொழில்நுட்ப நிறுவனங்கள்லாம் இருக்குல்ல, அது ட்ரோன் வளர்ச்சிக்கு எந்த வகையில் சார் வந்து உதவி செய்யுது,
ஐஐடி மாதிரி
என்ன பங்கு வகிக்குது?
நிறுவனங்கள் இதில் கண்டிப்பாக ஒரு லீடர்ஷிப் ரோலில் இருக்காங்க. அவங்களோட ஃபேக்கல்ட்டிஸ், அவங்களோட quality of the students, quality of the infrastructure, அந்த கட்டமைப்பு எல்லாமே ரொம்ப முதல் தரத்தில் இருக்கிறதுனால டெக்னாலஜி எவால்வ்மெண்ட் மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி டெஸ்ட் பண்ணி அதை ப்ரூஃப் ஆஃப் கான்செப்டை சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரொடக்ஷன் லைன் கொண்டு வர்ற அளவுக்கு அவங்களுக்கு கட்டமைப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதுவும் அதே மாதிரி அவங்க நிறைய இன்குபேஷன் ப்ரோக்ராம்ஸ்லாம் வச்சுருக்காங்க ஒவ்வொரு ஐஐடிக்கும். இப்போ இதில் லீடிங்காக பார்த்தீங்கன்னா நம்ம IIT Madras, IIT Kanpur, IIT Bombay, IIT Delhi போன்ற நிறுவனம், இது போன்ற ஐஐடிஸ் வந்து இதில் லீடிங்காக இருக்காங்க. அந்த இன்குபேஷன் சென்டர்ஸ் மூலமாக நிறைய சப்போர்ட் ஸ்கீம்ஸ் வச்சுருந்து மற்ற நிறுவனங்கள், இந்த ட்ரோன் இல்லாத நிறுவனங்கள் அலைடு போர்ஷன்ஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு போதுமான ஃபண்டிங் சிஸ்டமும் இந்த ஐஐடிஸ்க்கு ஏற்படுத்தி வச்சுருக்காங்க.
கண்டிப்பாக சார். தமிழகத்தில் தயாரிக்கிற ட்ரோன்கள் வந்து எந்த மாதிரி வகையான ட்ரோன்கள் சார் தயாரிக்கப்படுறாங்க?
So majority of the drones வந்து பார்த்தீங்க அப்படின்னா agricultural and farming sector focus பண்ணியிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ், நம்ம இந்திய இராணுவத்துக்கு தேவைப்படுற ட்ரோன்ஸை வந்து இங்கே நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோம். ஸ்பெசிஃபிக்காக வந்து ஏரோ 360யை பேஸ் பண்ண வரைக்கும் நாங்கள் வந்து அக்ரிகல்ச்சரல் ட்ரோன்ஸ் வந்து 10 litres, 5 litres, 15 litres, 16 litres வரைக்கும் நாங்கள் இங்கே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது நாங்களே வந்து நம்ம இந்தியன் டிஃபென்ஸ்க்கு ஃப்ரண்ட் லைனர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஈகிள் ஆன் எவ்ரி சோல்ஜர்னு ஒரு பர்டிகுலர் ப்ரோக்ராம் இருக்குது இந்தியன் ஆர்மியில். அதாவது ஒவ்வொரு சோல்ஜருக்கும் ஒரு ட்ரோன் அப்படிங்கிற மாதிரி தேவைப்படுற ஒரு சின்ன நானோ ட்ரோன், ரொம்ப கையளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நானோ ட்ரோனும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அப்ளிகேஷன்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா சர்வைலன்ஸு, சர்வே அண்ட் மேப்பிங், அப்புறம் மெடிக்கல் லாஜிஸ்டிக்ஸ்க்கு தேவைப்படுற ட்ரோன்ஸு, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பார்சலை நம்ம அனுப்பணும் அப்படின்னா அதுக்கு தேவையான ட்ரோன்ஸு, இந்த மாதிரி செக்டார்ஸில் வந்து ஏரோ 360 கூடவே 2-3 நிறைய கம்பெனிஸும் வந்து இந்த செக்மெண்ட்டில் தான் இன்வால்வ்டாக இருக்காங்க.
கண்டிப்பாக சார்.
அதனுடைய தொடர்ச்சியாக இந்த ட்ரோன் அப்படிங்கிறது வெர்டிகல்ஸ் மட்டும் பார்க்க முடியாது. இப்போ டிஃபென்ஸ் அப்படின்னா டிஃபென்ஸில் சர்வேலன்ஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அப்ளிகேஷன். அதே மாதிரி லாஜிஸ்டிக்ஸ் அப்ளிகேஷன்ஸ். இப்போது நம்ம டிஃபென்ஸ், நம்ம பார்டர்ஸ் எல்லாம் எதுவுமே ரொம்ப கடினமான, உலகத்திலே கடினமான பார்டர்ஸ் நமக்கு, நீண்ட பார்டர், நீண்ட லைன் ஆஃப் பார்டர், அதுவும் இல்லாமல் அன்இவன் டெரைன்ஸ் நிறைந்த பகுதி. உலகத்திலே வேறு எந்த நாட்டுக்கும் இந்த மாதிரி ஒரு சேலஞ்சஸ் கிடையாது. ஸோ இதுக்கு மல்டி பர்பஸ் ட்ரோன்ஸ் இல்லை கஸ்டமைஸ் பண்ணுறதுல ஏரோ 360 முதன்மையாக விளங்குறோம். நாங்கள் இது மூலமாக just fit for purpose drones மட்டும் கொடுக்காம எங்களோட ஆர்மி பீப்புளுக்கு தேவையான கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுக்கறதுல நாங்கள் முதன்மையாக இருக்கோம். உதாரணத்துக்கு இப்போ ஒரு அவலான்ச்சி சிஸ்டம் வந்துடுது, ஒரு அவலான்ச்சி வந்துடுது, வந்த உடனே அங்கே மக்கள் மாட்டிக்கிறாங்க. அந்த மக்களை இதுக்குன்னு தனிப்படைகள் இருக்குது. அந்த மக்களை வந்து மீட்பு பணியில் ஈடுபடுறவங்களுக்கு ரொம்ப சுமூகமாக அவங்க போய் கரெக்டான அந்த டார்கெட்டை ரீச் பண்ணுறதுக்கான ஒரு ட்ரோன் சிஸ்டம் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேயே நாங்கள் அடுத்த லெவலில் R&D மூலமாக கம்ப்ளீட்டாக அட்டானமஸாக, அது இப்போ வந்து செமி அட்டானமஸாக இருக்குது, அதாவது மேனுவலாக ஆப்ரேட் பண்ணணும், இதை அட்டானமஸாக ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம்.
இந்த
ஸோ
தமிழ்நாட்டில் இன்வெஸ்டர்ஸ் வந்து எந்த இடத்த சார் அதிகமாக வந்து தேர்வு செய்கிறாங்க இந்த ட்ரோன் இன்வெஸ்டர்ஸ்?
ட்ரோன் இன்வெஸ்டர்ஸ் வந்து அப்படி நம்ம மறுக்க முடியாத உண்மை என்னென்னா, எல்லாருமே சென்னை பேஸில் கான்சன்ட்ரேட் ஆகிறாங்க தமிழ்நாட்டில். இப்போ ஏன் சென்னை அப்படின்னா, இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஸ்கில்ஸ், அவைலபிள் ரிசோர்ஸஸ், அந்த லெவல் ஆஃப் ரிசோர்ஸஸ் இங்கே அதிகமாக கிடைக்கிறதுனால இங்கே இருக்காங்க. ரெண்டாவது, மூணாவது, இந்த மாதிரி டிசிஷன் மேக்கிங் ஹெட் குவார்ட்டர்ஸ் எல்லாம் இங்கே சென்னையில் இருக்கிறதுனால கான்சன்ட்ரேஷன் இருக்குது. இதை நீங்களாக இது மாதிரியே அட்ராக்டிவான பிளேஸ் கோயம்புத்தூர், இப்போ ரீசெண்டாக ஹோசூர், திருச்சி, இதெல்லாம் கண்டிப்பாக டெவலப் ஆகணும்.
திருச்சி.
ஏன்னா சவுத் அந்த மாதிரி இடங்கள்லையும் நல்ல டேலண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அங்கேயும் கூடிய சீக்கிரம் நிறையா இந்த மாதிரி ஸ்டார்ட் அப்ஸ் வருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
சார், தமிழ்நாட்டில் ட்ரோன் உற்பத்தி செய்கிறதுக்கு முதலீடு எவ்வளோ சார் இருக்கணும்?
சரி.
சரி,
ஜென்ரலாக ட்ரோன் அப்படின்னு ட்ரோன் ஒரு ஸ்டார்ட் அப்புக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 3 to 5 crores இருந்தால் தான் ஒரு மினிமம் ஹெட் ஸ்டார்ட் கிடைக்கும். அது இல்லாமல் இது வந்து இந்த மாதிரி ஒரு முதலீடை வைத்து நம்ம ஒரு என்ன செய்ய அப்ஜெக்டிவ் என்னங்கிறத பார்க்கணும். நம்ம இண்டிஜினைஸ்டாக நம்மளோட ஈகோ சிஸ்டமை டெவலப் பண்ணி நம்ம ஒரு ட்ரோனை நோக்கி போகிறோம், ஒரு அப்ளிகேஷன்ஸை நோக்கி போகிறோம்னா ஒரு ஸ்பெசிஃபிக் அப்ளிகேஷன். இதே இது ஃபார் எக்ஸாம்பிள் அக்ரிகல்ச்சர்னால் நான் சொல்கிற அமௌண்ட்டை வச்சு நம்ம ஒரு ஹெட் ஸ்டார்ட்டில் நம்ம பண்ணலாம். இதே இது டிஃபென்ஸ் அந்த மாதிரி ரிலேட்டட் யூஸ் கேசஸ்க்கு போனோம்னா மிகப்பெரிய முதலீடு தேவைப்படுகிறது. அது வந்து குறைஞ்சபட்சம் 20 to 30 கோடி அப்படிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக தேவைப்படுகிறது.
கண்டிப்பாக சார். சார், இந்த எம்எஸ்எம்இ துறையில் ட்ரோனோட பங்களிப்பு எவ்வளோ பெருசாக சார் இருக்குது?
ஸோ பார்த்தீங்கன்னா லைக் வந்து இந்த துறையை பொறுத்த வரைக்கும் most of the drone companies வந்து எம்எஸ்எம்இங்கிற ஒரு செக்மெண்ட் கீழே தான் வரும். ஸோ இது வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் வந்து மேக் இன் இந்தியான்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீமில் வந்து புதுசாக வந்து தொழில் முனைவர்கள் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்கள எம்எஸ்எம்இயாக ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் அப் இந்தியா சர்டிஃபிகேட் மூலியமாக நம்மளால் வந்து 100 கோடி வரைக்கும் உண்டான ஒரு டெண்டர்ஸில் நம்மளால் டைரெக்டாக பார்ட்டிசிபேட் பண்ண முடியுது. இது மூலிமா வந்து நமக்கு தேவையான அக்ரிகல்ச்சுரல் ஆர் டிஃபென்ஸு இந்த ரெண்டு செக்மெண்ட்லேயுமே வந்து அதிக அளவில் நம்மளால் வந்து ப்ரொடக்ஷன் அண்ட் சப்ளை வந்து எம்எஸ்எம்இ மூலியமாக நம்மளை ப்ரொடியூஸ் பண்ணி சப்ளை பண்ண முடியுது. இந்த எம்எஸ்எம்இக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சர்டிஃபிகேஷன் சப்போர்ட்டும் கூடவே வந்து நிறைய இன்சென்டிவ் ஸ்கீம்ஸுமே வந்து கவர்மெண்ட் மூலியமாக சப்போர்ட் பண்ணுறாங்க.
ட்ரோன் உற்பத்தியில் வேலை வாய்ப்புகளோட பங்களிப்பு எவ்வளோ இருக்குது? ட்ரோன் உற்பத்தியில் தமிழ்நாடு எந்தெந்த மாதிரி பயிற்சிகள் வந்து வழங்குது?
இப்போது அதற்கு முன்னாடி முதல்ல தமிழ்நாடு என்ன மாதிரி மார்க்கெட் ஷேர் வாங்குறதுங்கிறத நம்ம விவாதிக்கணும். இப்போ இந்தியானுடைய ஒட்டுமொத்த ட்ரோன் ஒரு ஃபோர்காஸ்டிங் அப்படின்னு சொன்னால் 50,000 கோடி 2030க்குள்ளே இந்த ட்ரோன் இண்டஸ்ட்ரியிலேருந்து எதிர்பார்க்குறோம். இதுதான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய விஷன். இப்போ அதில் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்க இருக்கிற ஈகோ சிஸ்டமில் நம்மளுக்கு குறைஞ்சபட்சம் 15 to 20%, 20% பங்கு இந்த போர்ஷனில் கிடைக்கும். ஸோ இது ஒரு பக்கம். அடுத்து ஸோ இந்த 20% தமிழ்நாடு இதில் வந்து பங்கு எடுக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் நம்ம கரெக்டாக நம்ம பிளான்ஸை எக்ஸிக்யூட் பண்ணோம்னா 20%ங்கிறது ரொம்ப ஈஸியான மார்க்கெட் ஷேர் ஃபார் தமிழ்நாடு. இதில் வேலை வாய்ப்புங்கிறது இன்ஜினியர் முதற்கொண்டு எந்த ட்ரோன் ஆர்வலர்கள், ட்ரோன் ஆர்வலத்தில் ஆர்வமாக இருக்கிற அனைத்து நபர்களுக்கும் வந்து வேலை வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது. இதில் குறிப்பாக பார்க்கலாம், இன்ஜினியரிங் ஃபீல்டில், டிசைன் ஃபீல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா aeronautical engineering, mechanical engineering, electrical electronics engineering, mechatronics engineering, இந்த மாதிரி பிரிவுகளுக்கு அதிக வாய்ப்பு. இது இல்லாமல் உங்களுக்கு மற்ற ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அவங்களுக்கு தேவையான ரோலும் இங்கே இதில் இருக்குது. இன்னும் கீழே 10வது தேர்ச்சி பெற்ற நபர்களுக்கு உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷனில் வந்து ஒரு டிஜிசிஏ பைலட்டிங் சர்டிஃபிகேட் வாங்கிட்டா கண்டிப்பாக அது ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கும். More and more drones usage அதிகமாகிறதுனால இந்த பைலட்ஸ் எல்லாம் ஆயிரக்கணக்கில் தேவைப்படுறாங்க Going forward.
ஓ, அப்படியா சார்? Drone ப்ரொடக்ஷனில் என்னென்ன சவால்கள் சார் இருக்கும்?
ஸோ ட்ரோன் ப்ரொடக்ஷன் அப்படின்னு எடுத்தோம்னா ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம வந்து ஒரு இம்போர்ட்டிங் நேஷனாக இருந்தோம். Which means வந்து டிசைன் வந்து வெளிநாட்டில் பண்ணுவாங்க, அதை நம்ம எடுத்து ப்ரொடக்ஷன் மட்டுமே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டிசைன் முதற்கொண்டு வந்து நம்ம எங்கள் கம்பெனிலே வந்து ஏரோ 360யில் இன்ஹவுஸில் தான் நம்ம வந்து கிரவுண்ட் அப்லேருந்து ஸ்க்ராட்ச்லேருந்து நம்ம டிசைன் பண்ணுறோம். ஸோ இந்த டிசைனுக்கு தேவையான technical know-hows or technical skills அது வந்து ஒரு பயங்கர சவாலாக இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா வந்து ஃப்ரெஷ்ஷாக அவுட் ஆஃப் the college வர்றவங்களால் அந்த லெவலுக்கு வந்து அதை வந்து பார்க்க முடியல. ரெண்டாவது வந்து சார் சொன்ன மாதிரி வந்து நம்மளோட இந்திய ஜாகிரஃபி பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 55-60 டிகிரி வரைக்கும் நமக்கு டெம்பரேச்சர் போகுது. நார்த்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மைனஸில் போகும். ஈஸ்டர்ன் சைடில் பார்த்தீங்கன்னா காற்றோட வேகம் கஸ்ட் விண்டுன்னு நாங்கள் சொல்லுவோம், அது ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம டிசைன் பண்ண போகிற ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட் வந்து இந்த மூணு ஜாகிரஃபிலையும் மினிமம் வந்து சஸ்டெயின் ஆகணும். ஸோ இது வந்து ஒரு பயங்கர சவால். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான ப்ரொடக்ஷனுக்கு தேவையான டெக்னாலஜி ப்ளஸ் ரா மெட்டீரியல்ஸ், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதுக்கு உண்டான டெக்னிக்கல் எக்ஸ்பர்டீஸ் வந்து இன்னைக்கு இந்த எக்கோ சிஸ்டமில் கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. அதனால எங்களோட ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் வந்து ஏரோ 360ஓட மெயின் ஃபோக்கஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை நாங்கள் அட்ரஸ் பண்ணுறோம். ஸோ வந்து நாங்களே தேவையான டெக்னாலஜிஸை இன்பில்ட்டாக இன்ஹவுஸாகவே பண்ணிவிட்டு அது மூலியமாக வந்து ஒரு நல்ல ப்ராடக்டை கொண்டு வர்றது தான் வந்து எங்களுடைய ப்ரைமரி ஃபோக்கஸாக இருக்குது. அதில் எங்களுக்கு வந்து மார்க்கெட் அண்ட் அவைலபிள் ரிசோர்ஸோட ரெக்குயர்மெண்ட் வந்து டெஃபினட்டாக ஒரு சேலஞ்சாக இருக்குது.
Thank you sir.
இதில் ஆர்பிடிஓ ட்ரைனிங்ஸ் அப்படின்னா இந்த வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கு டிஜிசிஏ வந்து RPTO licence, remote pilot training organisation, இவங்கக்கிட்ட போய் நம்ம ஒரு பைலட் சர்டிஃபிகேஷன் எடுக்கணும். இப்போ இந்தியாவிலேயே அதிகமான ஆர்பிடிஓஸ் இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். முன்னாடி சென்னையில் மட்டும் இருந்தாங்க, இப்போது எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் ஆரம்பிச்சிருக்காங்க. உதாரணமாக தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர்லேருந்து ஆர்பிடிஓ ட்ரைனிங் ப்ரோக்ராம் மிகச்சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மாதிரி பல நிறுவனங்கள் இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க.
Sir, DGCA தமிழக ட்ரோன் உற்பத்தியாளர்களை எப்படிலாம் வந்து பாதிப்படையுது?
அனைத்து ட்ரோன் மேனுஃபேக்சரிங் நிறுவனங்களும் இந்த DGCA type certificate or DGCA rules and ரெகுலேஷன்ஸ்க்கு உட்பட்டு தான் இங்கே செயல்படணும். அதில் குறிப்பாக டிஜிசிஏ டைப் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது ஒரு ப்ராடக்ட்டுக்கு ஒரு ப்ராடக்ட் லைனுக்கு ஒரு டைப் சர்டிஃபிகேட் தேவை. உதாரணத்துக்கு அக்ரிகல்ச்சர் 10 லிட்டர்னால் அதுக்கு ஒரு டைப் சர்டிஃபிகேட் தேவை. அக்ரிகல்ச்சர் இதே இது நம்ம 16 லிட்டர் கெப்பாசிட்டியில் ஒரு புது சிஸ்டம் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தனி டைப் சர்டிஃபிகேட். ஸோ இந்த மாதிரி எத்தனை ப்ராடக்ட் உங்கள் அசம்பிளி லைன்லேருந்து ப்ரொடக்ஷன்லேருந்து வெளில வந்தாலும் அதுக்கு டைப் சர்டிஃபிகேட்டுங்கிறது என்டார்ஸ்மெண்ட் தேவை. ஸோ லீகலாக எனி ஸ்டாண்டர்ட் ஒரு ஸ்டாண்டர்ட் கேட்டகரியில் இருக்கிற ட்ரோன்ஸ் எல்லாத்துக்குமே டைப் சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியம். இந்த ப்ராசஸ் வந்து இது எல்லாருமே அபைட் பண்ணுறதுக்கு எல்லாருமே தயாராகிட்டோம். ஆனால் இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப டிலே ஆகும். இந்த டிலே ஆகிறது மூலமாக எங்களுக்கு என்ன பிரச்சனைகள் அப்படின்னா, ஒரு ப்ராடக்டில் ஒரு ப்ராடக்ட், அதாவது ஒரு ப்ராடக்ட்டுக்கு மட்டும்தான் ஒரு டிசி இருக்கும். அது முடித்தா தான் அடுத்த ப்ராடக்ட் போகும். ஸோ எங்கள் ஆர்என்டி லேப்லேருந்து வெளியில் வர்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். அது ஒன்று. இரண்டாவது, இதனுடைய டைம் லைன் கிட்டத்தட்ட போதுமான ஆட்கள் இல்லை, போதுமான பிரான்ச்சஸ், ரீஜனல் பிரான்ச்சஸ். இப்போ டெல்லியில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, ரீஜனல் ஆஃபீஸஸ் இருக்குது. பட் டைப் சர்டிஃபிகேட் இவாலுவேட் பண்ணுற க்ரெடிபிலிட்டி இவங்கள்ட்ட இன்னும் அந்த ஆத்தரைசேஷன் இங்கே இல்லை. ஸோ இது மூலமாக ஆட்கள் பற்றாக்குறை, போதுமான ஆஃபீஸஸ் பற்றாக்குறையினால எங்களுக்கு டைப் சர்டிஃபிகேட்ஸ்லாம் டிலே ஆகாது.
கண்டிப்பாக சார். ட்ரோனோட உற்பத்தி ப்ரொடக்டிவிட்டியில் ஃபியூச்சர் ஸ்கோப் எப்படி சார் இருக்கும்? ட்ரோன் டெஸ்டிங் ஜோன் ஏற்படுத்தும் யோசனைகள் தமிழகத்தில் எதுவும் இருக்கா?
இது ரெண்டு விதம். அந்த ஃபஸ்ட்டு ட்ரோன் டெஸ்டிங் ஃபெசிலிட்டிஸ் கண்டிப்பாக தமிழக கவர்மெண்ட் வந்து மற்ற மாநிலங்களோட கொஞ்சம் அட்வான்ஸ்டாக திங்க் பண்ணி டிட்கோ மூலமாக நிறைய ஸ்பாட்ஸை ஐடென்டிஃபை பண்ணுறாங்க.
ஆமாம் சார்.
இது இல்லாமல் நம்ம Tamil Nadu UAV corporation, Tamil Nadu start up, இந்த நிறுவனங்கள்லாம் வந்து கான்சிஸ்டண்ட்டாக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கிட்ட நம்மளுக்கு இந்த ட்ரோன் இண்டஸ்ட்ரிக்கு என்ன தேவையோ அதெல்லாம் எடுத்துரைத்து அதுக்கு என்ன தேவையான ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது வரை பொறுத்த வரைக்கும் இண்டஸ்ட்ரி பார்க்ஸ் ட்ரோன் மாதிரி. அடுத்து வந்து என்ன ப்ராஸ்பெக்ட்ஸ் இருக்குது தமிழ், அதாவது
ஆமாம் சார். ட்ரோன் காரிடார் அண்டு வந்து drone testing zone.
Drone testing zones, அதான் drone corridor and testing zones go hand in hand. ஏன்னா ஒரு ட்ரோன் காரிடாரில் இருந்துச்சுன்னா அந்த என்டையர் ஈகோ சிஸ்டம் ஒரு இடத்துக்கு வந்துடும். ஸோ நான் இங்கே ஒரு பொருளுக்காக நான் வெயிட் பண்ணணுங்கிற நெசசிட்டி இல்லை. அந்த லீட் டைம் ஷார்டன் ஆகுது. ரெண்டு கொலாபரேஷனுக்கு வாய்ப்புகள் அதிகம் இந்த ட்ரோன் காரிடோர் அந்த இண்டஸ்ட்ரி ஸ்பேஸ் வந்துடுச்சுன்னா. ஏன்னா ஒரே பிளாட்ஃபார்மில் எல்லோரும் இருப்போம். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களோட ஸ்ட்ரென்த்ஸ் அண்ட் வீக்னஸஸை நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து ப்ராஸ்பெக்டிங், கண்டிப்பாக ட்ரோன் அப்ளிகேஷன் வந்து ஒரு யூசேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, டே பை டே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இதனுடைய தேவைகள் அதிகமாகிறதுனால ட்ரோனும் அதிகமாக தயார் பண்ணுற சூழ்நிலை இருக்குது. இதுக்கு இன்னொரு பகுதி என்னென்னா, நம்ம ட்ரோன் எக்ஸ்போர்ட்டரை கிராஸ் எக்ஸ்போர்ட்டராக இருக்கணுங்கிறது இந்திய கவர்மெண்ட்டுடைய விஷன். ஸோ அதனால் வெளிநாடுகள் நம்மளை டிபெண்ட் ஆகிற சூழ்நிலைகள் கூடிய சீக்கிரம் வந்துடும்.
கண்டிப்பாக சார். கடைசியாக ஒரு கொஷின் சார். ஏஐ மற்றும் 4G drone உற்பத்தியில் எப்படி பயன்படுத்தப்படுகிறது?
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the drones வந்து பார்த்திங்கன்னா ரேடியோ ஃப்ரீக்வன்சிங்கிற ஒரு பர்டிகுலர் டெக்னாலஜியில் தான் வந்து இயக்குறாங்க. பட் எங்கள் ட்ரோன்ஸு ப்ளஸ் சப்சிக்வெண்ட்டாக அட்வான்ஸ் டெக்னாலஜியில் இப்போ நாங்கள் வந்து 5Gயை நோக்கி போயிட்டுருக்கோம். அப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒரு லைன் ஆஃப் சைட் அப்படிங்கிற ஒரு சேலஞ்சை வந்து நாங்கள் வந்து நார்மல் ரேடியோ ஃப்ரீக்வன்சி டெக்னாலஜியில் எதிர்கொள்கிறோம். அதை வந்து இந்த 5G மூலியமாக எங்களால் வந்து இங்கே இருந்துக்கிட்டே உலகத்தில் எங்கே இருந்தாலும் நெட்வொர்க் கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா எங்களால் ஆப்ரேட் பண்ண முடியும். Plus most of the time வந்து நாங்கள் வந்து we are focusing on artificial intelligence. So அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபெயில் சேஃப்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ப்ராடக்ட் சுப்பீரியாரிட்டியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு பேக்கப்புக்காக நாங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணுறோம். ஸோ that அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமாக எங்களோட ட்ரோன்ஸை யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ரேட்டர்ஸோட ஃபெட்டிக்னஸ் வந்து நாங்கள் வந்து கம்மி பண்ணுறோம். அவங்களுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும் அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுக்கு. ரொம்ப ஈஸியாகவே வந்து பாயிண்ட் ஏலேருந்து பாயிண்ட் பிக்கு அவங்க வந்து கிளிக் பண்ணுறாங்க அப்படின்னா மற்ற இருக்க எல்லா பேராமீட்டர்ஸுமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமாக நாங்களே ஆட்டோமேட்டிக்காக செக் பண்ணிவிட்டு அதை எனேபிள் பண்ணுறோம். ஸோ அதில் வந்து ஏஐயும் 5Gயும் டெஃபினட்டாகவே நல்ல யூஸ் ஆகும்.
சார் கண்டிப்பாக சார். ஏசியா நெட்டோட வியூவர்ஸ்க்காக உங்களோட டைட் ஷெடியூலில் எங்களுக்காக வந்து நேரங்களை ஒதுக்கி வந்து நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
Thank you, thank you.
Thank you sir உங்களுக்கும்.